இன்றைய பிரார்த்தனை. தவக்காலம் சிறப்பு ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கருணை மிகுந்த ஆண்டவரே, இன்றைய சாம்பல் புதன் நாளில் உம் பரிசுத்த சந்நிதியில் தாழ்ந்து நிற்கிறோம். நம் வாழ்க்கையின் பாவங்கள் மற்றும் பலவீனங்கள் நம்மை அறியாமல் தொலைத்தன. இன்று உண்மையான மனமாற்றத்துடன் உம்மிடம் திரும்பி உம் கருணையை நாடுகிறோம். நீ பரிசுத்தம் என்பதால் எங்கள் மனதை தூய்மைப்படுத்தி உம் திருவுளத்தின்படி நடத்த அருள் தாரும். இந்த கற்காலத்தில் நாம் உணவு மட்டுமல்ல, பாவத்திலிருந்து விலகி உம்மோடு இணைந்து வாழ விரும்புகிறோம். நாங்கள் அனுதினமும் உம்மை நாடி எங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். நாங்கள் மேற்கொள்ளும் நோன்பு, ஜெபம் மற்றும் இரக்கச் செயல்கள் உம்மிடத்தில் எங்களை மேலும் அருகில் கொண்டு செல்ல வேண்டும். நாம் செய்யும் பாவங்களை உணர்ந்து உண்மையான மனமாறுதல் அடையச் செய்யும். இந்த நாளில் சாம்பல் எங்கள் தலையில் போதிக்கப்படும்போது நாங்கள் உலகின் மாறுபடும் நிலையையும் எங்கள் வாழ்வின் பாதையையும் சிந்திக்கின்றோம். எங்கள் சுயநலத்தையும் புகழ் தேடுதலையும் விட்டொழிந்து உம் அன்பையும் உம் கிருபையையும் மட்டுமே நாடுகிறோம். உமக்கு உகந்த வாழ்வு நடத்த இந்த நோன்பு காலம் எங்களுக்கு மனமாற்றத்திற்கும் திருவழியில் நடக்கத்தான் உதவட்டும். இந்த பரிசுத்த காலத்தில் நாங்கள் மனமார்ந்த இரக்கத்தை நாடுகிறோம். ஏழைகளுக்கு உதவி செய்வதிலும் துன்பப்படுபவர்களை ஆறுதல் படுத்துவதிலும் மற்றவர்களுக்கு அன்பும் மரியாதையும் காட்டுவதிலும் எங்களை வழிநடத்தும். எங்களை சுற்றியுள்ள மக்களின் வலிகளுக்கு உணர்வுடன் இடமளிக்கும் மனதை எங்களுக்கு அளிக்கவும். நாங்கள் எங்களுடைய தவறுகளையும் பிழைகளையும் மனம் வருந்தி ஒப்புக்கொள்கிறோம். எங்களை அழிக்கும் பாவச் சங்கிலிகளிலிருந்து எங்களை விடுவிக்கும் வல்லமை கொடுப்பாயாக. உமது அன்பும் மன்னிப்பும் எங்களை மீண்டும் வளமான வாழ்வில் மீட்டெடுக்கின்றன. பரிசுத்த தாயே, எங்கள் இதயங்களை பரிசுத்தமாக்க எங்களை வழிநடத்துங்கள். தூய ஆவியே, எங்களை வழிநடத்தி உம் நம்பிக்கையில் நிலைத்திருக்க அருள் புரியுங்கள். எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.